தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மறுபடி கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே சங்கீதங்கள் புத்தகம் இருபத்தி மூணாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் அன்பு சகோதரா சகோதரியே, உன்னை சுற்றி ஒரு சத்துரு கூட்டம் எழும்பிக்கிட்டு இருக்கா? உனக்கு விரோதமாக எழும் எழும்பிக்கிட்டு இருக்கா? ஒரு அச்சம் உண்டாகுதா? ஒரு பயம் உண்டாகுதா? இந்த சத்துருக்கள்னால எனக்கு ஏதாவது நடக்குமான்னு ஒரு பயம் இருக்கா? கர்த்தர் மேல் நம்பிக்கையார். எந்த சத்துரு உன்மேல் எழும்புகிறானோ அவன் கையால தேவன் உனக்கு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். ஏன்னா அவருடைய அபிஷேகத்தால் உன்னை என்ன பண்ணிருக்காரு? நிரப்பி வைத்திருக்கிறான்னு சொல்றாரு. என் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தேவனுடைய அபிஷேகம் எண்ணெய் நம்ம மேலே நிரம்பி வழிய ஆரம்பிச்சுதான்னா நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் எல்லாருமே நமக்கு சிநேகிதர்களாய் மாறி நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவாங்களாம், அவங்க கையாலவே கனப்படுத்துவாங்கன்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா நம் சத்துருக்கள் இடத்துல நம்ம மேற்கொள்ள பல ஆயுதங்கள் எடுக்கலாம், பல ஞானமாக செயல்படலாம், எதுவுமே நிலைக்காது. கர்த்தர் அபிஷேகம் உன் மேலே இருந்ததுன்னா உன் சத்துரு கையில் உனக்கு பந்தி ஆயத்தம். கண்களை மூடுவோம், நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சத்துரு கையினாலே எங்களுக்கு பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர், எங்கள் புதிய எண்ணெயினால் உம்முடைய அபிஷேகத்தால் நிரம்பி வழியத்தக்கதாக எங்களை அபிஷேகம் பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.